நாம் நாவல் பழத்தை தொடர்ந்து பயன்படுத்தி வந்தோம் அப்படின்னா நல்ல பல பலன்களை பெற்று உடல் ஆரோக்கியம் பெறலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக வரும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமானாலே உங்களுக்கு நோய் வந்து உங்களை உடம்பை தாக்காது. இப்போ இந்த புற்றுநோயாளிகள் இருக்காங்களா, புற்றுநோயாளிகள்லாம் நாவல் பழத்தை அதிகமாக சாப்பிடும்போது புற்றுநோயுடைய வீரியத்தன்மை வந்து குறையுதுன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு நாவல் பழம் வந்து மிகவும் மருத்துவ குணம் வாய்ந்த மகத்துவமான மிக அற்புதமான கனி. அதை நீங்க பெரும்பாலான மக்கள் அதிகமாக பயன்படுத்தினீங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகறதுனால உங்களுக்கு நோய் வந்து எளிமையாக தாக்காது.
சித்த மருத்துவர் Dr. Kulandaivelu அவர்கள் நாவற் பழத்தோட மருத்துவத்தை பத்தி உங்களுக்கு எடுத்து சொல்ல போகிறார். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கத்திற்குரிய மக்களே, இன்றைய தினம் நாவல் பழத்தை பற்றி உங்களுக்கு விளக்கலாம் என்று நினைக்கிறேன். நாவல் பழம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். எல்லோரும் எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடிய ஒரு எளிமையாக நம்ம வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு அற்புதமான பழம். நாவல் பழம்னா நமக்கு எளிமையாக தானே கிடைக்குதுன்னு நம்ம வந்து சும்மா வாங்கி சாப்பிடலாம். அவ்வளவு அற்புதமான மருத்துவ குணம் அதுக்கு இருக்குது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுல நார்ச்சத்து நிறைய இருக்குது. அந்த நார்ச்சத்து நிறைய இருந்துச்சு அப்படின்னாலே உங்களுக்கு உடம்புல நல்ல செரிமான சக்தியை அதிகப்படுத்தி குடல் கிருமிகளை சரி செய்து கல்லீரலுக்கு பாதுகாக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு பழ வகை தான் நாவல் பழம். இந்த நாவல் பழம் ஒரு குறிப்பிட்ட காலங்களில் விளைஞ்சு விற்பனைக்கு வரும். அந்த சமயங்கள்ல நம்ம அதை எடுத்து, அதாவது இயற்கையாகவே நமக்கு வந்து கிடைக்கக்கூடியது அந்தந்த காலங்களில் வரக்கூடிய மூலிகைகள், பழங்கள், பழ வகைகளை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நிச்சயமாக எந்த விதமான வியாதிகளும் வராது. அந்த வகையில நாவல் பழம் நீங்க வந்து அதிகமாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா நாவல் பழத்தினுடைய தன்மைகள், அதனுடைய மருத்துவ குணங்களை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நம் உடலுக்கு மிகவும் அபரிதமான வேலை செய்யக்கூடியது, நம்ம உடலை அதிகமாக பாதுகாக்கக்கூடியது, தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வராம பாதுகாக்கக்கூடியது, சிறுநீரகத்தை பாதுகாக்கக்கூடியது, கல்லீரலை பாதுகாக்கக்கூடியது. அதாவது நீங்க மோஷன் ஃப்ரீயா இல்லை, எனக்கு வந்து ஃப்ரீயா எப்போதுமே இருக்க மாட்டேங்குது சார், செரிமானம் சரியா வரல, அதனால வந்து நான் மோஷன் எனக்கு ஃப்ரீயா ஆகணும் அப்படின்னா நாவல் பழத்தை ஒரு 4-5 பழம் சாப்பிட்டீங்கன்னா போதுமானது. ஆனால் நாவல் பழத்தை சாப்பிட்டுட்டு பாலை சாப்பிடாதீங்க, தண்ணி உடனே சாப்பிடாதீங்க, கொஞ்சம் டைம் விட்டு சாப்பிடுங்க. அப்போதான் உங்களுக்கு செரிமானம் வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்போ இதுல வந்து இரும்பு சத்து இருக்குது, அயன் சத்து இருக்குது, விட்டமின் சி இருக்குது, பாஸ்பரஸ் சத்து இருக்குது, நார் சத்து இருக்குது. இத்தனை சத்தும் இருப்பதனால உங்களுக்கு வந்து நீங்க தொடர்ந்து சாப்பிட்றதுனால உங்களுக்கு உடல் எடை வந்து அதிகமாகாது. இப்போ அந்த குடல் கிருமிகள் இருந்துச்சுன்னா சரியாகி போயிடும். ப்ரெஷர் உங்களுக்கு வந்து இருந்துச்சுல்ல, ப்ரெஷர் இருந்துச்சுங்களா, என்னால் ரொம்ப எதுக்கிறதுலாம் டென்ஷன் ஆகுது சார் அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தினீங்கன்னா ப்ரெஷர் கூட உங்களுக்கு ஒரு லெவலுக்கு வருது. ரத்தத்தை சுத்தம் பண்ணுது, பிளட்டை வந்து சுத்தம் பண்ணி ரொம்ப அழகா வந்து எல்லா பகுதிகளுக்கும் செல்லுகின்ற அளவுக்கு தங்கு தடையின்றி அந்த ரத்த ஓட்டம் சீராக இருக்கிற அளவுக்கு வந்து இந்த நாவல் பழம் பயன்படுது. இந்த நாவல் பழத்தை நீங்க வந்து சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையை நீங்க வந்து வேஸ்ட் பண்ணாம ஒரு நிழல்லே உலர்த்தி அதை பவுடர் பண்ணி அதை வந்து சுடுதண்ணில் கஷாயம் பண்ணி அதை வடிகட்டி காலையில வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா, தொடர்ந்து அதை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா சர்க்கரை வியாதிகளுக்கு குறைந்தபட்சம் 10% அளவு வந்து குறைஞ்சிருக்கும். அதாவது நீங்க இப்போ வந்து ஒரு 200 இருக்குது அப்படின்னா ஒரு 10% 20 பாயிண்ட் வரைக்கும் குறைஞ்சிடும். 180 அந்த லெவலுக்கு வந்துடும். தொடர்ந்து சாப்பிடுவதனால உங்களுக்கு நிறைய பலன்களை தரக்கூடியது, நல்ல உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடியது, ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடியது, உடம்புக்கு பலத்தை தரக்கூடியது, சிறுநீரகங்களை பாதுகாக்கக்கூடியது, கல்லீரலை பாதுகாக்கக்கூடியது. அனைத்து சத்துகளும் ஒருங்கே இருப்பதால் நாம் நாவல் பழத்தை தொடர்ந்து பயன்படுத்தி வந்தோம் அப்படின்னா நல்ல பல பலன்களை பெற்று உடல் ஆரோக்கியம் பெறலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக வரும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமானாலே உங்களுக்கு நோய் வந்து உங்களை உடம்பை தாக்காது. இப்போ இந்த புற்றுநோயாளிகள் இருக்காங்களா, புற்றுநோயாளிகள்லாம் நாவல் பழத்தை அதிகமாக சாப்பிடும்போது புற்றுநோயுடைய வீரியத்தன்மை வந்து குறையுதுன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு நாவல் பழம் வந்து மிகவும் மருத்துவ குணம் வாய்ந்த மகத்துவமான மிக அற்புதமான கனி. அதை நீங்க பெரும்பாலான மக்கள் அதிகமாக பயன்படுத்தினீங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகறதுனால உங்களுக்கு நோய் வந்து எளிமையாக தாக்காது. இப்போ நீங்க ஆஸ்துமா வியாதியா இருக்கட்டும், வேற வந்து மூச்சுத்திணறலா இருக்கட்டும், உடல் ரொம்ப எனக்கு பருமனா இருக்கு சார், எங்கேயாவது நடந்து போனோம்னா மூச்சு வாங்குறது இருக்கட்டும், இப்படிலாம் உள்ளவங்க நாவல் பழத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. அதில் இருக்கிற தோற்பு தன்மையும் நார்ச்சத்தும் உங்களுக்கு மிகவும் எளிமையான முறையில செரிமானத்தை கொடுத்து மலத்தை எளிமையாக கழிக்கக்கூடிய அளவுக்கு, மலத்தை உள்ள தங்காம தங்குதலைந்து வெளியேற்றக்கூடிய அளவுக்கு செய்யக்கூடியது நாவல் பழம். இப்போ பார்த்தீங்கன்னா நாவல் பழத்துல நீங்க தொடர்ந்து பயன்படுத்தினீங்க அப்படின்னா ஹீமோகுளோபின் வந்து ரத்தத்தினுடைய அளவு கம்மியா இருந்துச்சா கூட அதை அதிகப்படுத்துவதற்கான பயன்படுத்தக்கூடியது நாவல் பழம். அதனால நாவல் பழத்தை தொடர்ந்து நீங்க பயன்படுத்தினீங்க அப்படின்னா ரத்த ஓட்டம் சீராகும், ரத்தத்தை சுத்தப்படுத்தும், ரத்தத்தினுடைய அளவு குறைவா இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சார் இன்னைக்கு நாவப்பழம் மட்டுமே சாப்பிட்டேன்னா அது மட்டுமே எனக்கு போதுமானதா, அதை மட்டும் சாப்பிட்டு எனக்கு ஹீமோகுளோபின் குறைவா இருக்குது, உடனே அது ரைஸ் ஆயிருமாலாம் கேட்கக்கூடாது. நாவப்பழத்துக்கு ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் பிளட்டை வந்து உற்பத்தி பண்றதுக்கு இருக்கிறதுனால அது குறைந்த அளவு ஓரளவு உங்களுக்கு இருக்கக்கூடிய நார்மல் ரத்தத்தை விட கொஞ்சம் அதிகப்படுத்தி அந்த ஸ்ட்ரென்த்தை வந்து உங்களுக்கு அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நாவல் பழத்துல இருக்குது. நாவல் பழத்துல அவ்வளவு மருத்துவ குணம் இருப்பதனால்தான் இதை நான் இவ்வளவு ஆணித்தரமாக உங்களுக்கு சொல்றேன். தொடர்ந்து பயன்படுத்துவதால் பலதரப்பட்ட வியாதிகள் குணமாவதோடு உங்கள் உடல்நிலையை நன்றாக பாதுகாத்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
உங்களால் குடியை மறக்க முடியவில்லையா? குடியினால் உடல் ஆரோக்கியம் இல்லையா? குடி, போதை, புகையை மறக்க குடிப்பவருக்கு தெரியாமலும் கொடுக்கலாம். இம்மருந்தை சாப்பிட்ட பின் மீண்டும் குடிக்கும் எண்ணம் வராது. முடி உதிர்வதை தடுத்து கூந்தல் கருமையுடன் வளர கூந்தல் தைலம், ஆண்மை குறைவு, நரம்பு பலகீனம், துரித ஸ்கலிதம், மூட்டு வலி, கை கால் குடைச்சல், கர்ப்பப்பை கோளாறு, மலட்டுத்தன்மை, குழந்தை பாக்கியம், உடல் பருமன், புற்றுநோய், மூலம், குடல் புண், ஆஸ்துமா, சர்க்கரை வியாதி, எல்லாவித தோல் நோய்கள், சோரியாசிஸ் போன்ற நாட்பட்ட நோய்களுக்கும் கடும் பத்தியம், பக்க விளைவு இல்லாத சிறந்த சிகிச்சை அளித்து பூரண குணமாக்கப்படும். உடனே அணுகவும்.
மருத்துவர் என் குழந்தைவேலு, JP Siddha Vaidyasalai, number 1 Kanniyappa தெரு, TSL complex, hotel Ambika Empire பின்புறம், 100 அடி ரோடு, வடபழனி, சென்னை 26. Phone number 04423621955. Cell number 9444066432.